கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த இரவு வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் உங்களோடு கூட உபாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் முகமுகமாய் அறிந்தவன் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினது இல்லை என்று விளங்கும். முகமுகமாய் பார்த்த மோசேயைப் போல என்று வேதம் கூறவில்லை, கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல. ஆம், மோசே தேவனை முகமுகமாய் பார்த்தவர் அல்ல, முகமுகமாய் அறிந்தவர். தேவனுடைய இருதயத்தை, மனதை ஒருவனுடைய முகத்தை பார்ப்பது போல தெளிவாய் பார்த்தவன். தேவனை அறிவதை போல மேன்மையானது வேறு எதுவும் இல்லை. அது அவர் முகத்தை பார்ப்பதை விட முக்கியமானது. அவர் உருக்கம் அவனுக்கு நன்றாய் தெரியும். அவர் அன்பு, அவர் வைராக்கியம், அவரின் மனமடிவு, அவருடைய புலம்பல், அவருடைய வீரம், அவருடைய தகப்பனின் இருதயம் அத்தனையும் அவருக்கு தெரியும். ஒருவன் தன் சிநேகிதனிடத்தில் பேசுவது போல கர்த்தர் மோசேயிடம் முகமுகமாய் பேசினார். ஒரு தீர்க்கதரிசி என்பவன் தேவனுடன் பழகி அவர் உணர்வுகளை அறிந்தவன், அவரின் ஏக்கங்களை அறிந்தவன், அவரோடு இருதயத்தோடு இருதயம் இணைந்தவன். ஆகையால் தான் அவர் கொதித்த போது அவனும் கொதித்தான், அவர் சிரித்த போது அவரும் சிரித்தார். பூமியில் ஒருவன் யார் என்பதற்கு முகமே அடையாளம், ஆனால் பரலோகில் ஒருவர் யார் என்பதற்கு இருதயமே அடையாளம். முகம் இரண்டாவது இடமே. அங்கே ஒருவரை பார்ப்பது என்பது அவர் குணமே. அங்கு குணமே அழகு. நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாயும் பிரதிட்சியமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான் என்று எண்ணாகமத்திலே வாசிக்கிறோம். முகமுகமாய் பார்க்கிறேன் அல்ல, முகமுகமாய் பேசுகிறேன். என் முகத்தை அல்ல, என் சாயலை காண்கிறான் காண்கிறான் என்றார். சாயல் என்பது அவருடைய குணமே. புதிய உடன்படிக்கையில் நாம் அந்த சாயலை பார்ப்பது மட்டுமல்ல, அந்த சாயலோடு இணைக்கப்பட்டே இருக்கிறோம். ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.